Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 107ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது பாருங்கள். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை நீக்கலாக்கி ரட்சித்தார். அல்லேலூயா. அப்ப வசனம் இங்கே சொல்லு வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. தங்கள் ஆபத்து, அப்ப ஆபத்திலே யாரை நோக்கி கூப்பிட வேண்டும்? கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அல்லேலூயா. நோக்கி கூப்பிட்டார்கள். அப்ப கூப்பிடும் பொழுது அவர்கள் இக்கட்டு, என்ன நமக்கு இக்கட்டோ, அந்த என்ன பிரச்சனையில இருந்தாலும் அந்த இக்கட்டிலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார். அது மாத்திரம் இல்ல, 15வது வசனம் சொல்லுகிறது பாருங்க, கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாப்பாக்களை முறி. அல்லேலூயா. பாருங்க, எந்த ஒரு போராட்டமா இருந்தாலும் பாருங்க, கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து, அப்ப அப்படிப்பட்ட வெண்கலத்தையே கர்த்தர் உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறியடித்தார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப அவர் முறியடிக்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லாவற்றையும் முறியடித்து தேவன் நம்மை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். 16வது வசனம் சொல்லுகிறது பாருங்க, அவருடைய கிருபையின் மித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் மித்தமும் அவரை துதிப்பார்கள். அல்லேலூயா. இப்ப இந்த எல்லாவற்றையும் கர்த்தர் நம்மை மாற்றும் பொழுது அவருக்கு நன்றி சொல்லி நம்ம என்ன செய்யணுமா? அவருடைய கிருபையின் மித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் மித்தமும் அவரை துதிப்பார்கள். யாரை? கர்த்தரை துதிப்பார்கள். அல்லேலூயா. அப்ப அந்த நம்ம பார்க்க வேண்டியதெல்லாம் ஆண்டவருடைய வேத வார்த்தையை. அல்லேலூயா. அப்ப நம்ம விசுவாசிக்க வேண்டியது, ஆண்டவரே நீ சொன்னீரே, நம்ம எப்படி செபிக்க வேண்டும் என்றா நீ சொன்னீரையா, அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறதே, ஆண்டவரே நீர் எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி கேட்கிற வேளையில கர்த்தர் அங்கே நமக்காக யுத்தம் பண்ணி கர்த்தர் கிரியை செய்து வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். வாசலை திறக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. வாசலை திறந்து வானத்தை திறந்து ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்ம நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப பாருங்க, அவருடைய கிருபை நிமித்தம், அவருடைய கிருபை இல்லாவிட்டால் நம்ம ஒன்றுமே இல்லைங்க. அவருடைய கிருபையில தான் நாம நிற்கிறோம். அல்லேலூயா. அப்ப கிருபையிலே நாம் நிற்கும் பொழுது மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்கள், மனுபுத்திரர் யாரு? நானும் நீங்களும் தான். அல்லேலூயா. செய்கிற அதிசயங்களின் நிமித்தம் அவரை துதிப்பார்கள். நாம அவர் செய்கிற, நமக்கு செய்கிற அதிசயங்களை நினைத்து என்ன செய்யணும்னா நன்றி சொல்லி அவரை துதித்து அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் அங்கே நமக்கு அவர் நன்மை செய்தபடியால் நமக்கு அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அல்லேலூயா. அப்ப அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் அங்கே நமக்கு கிரியை செய்கிறார், சந்தோஷப்படுகிறார். என்னுடைய பிள்ளைகள் என்னை மகிமைப்படுத்துகிறார்கள் என்று அவர் சந்தோஷப்படுகிறார். அல்லேலூயா. அப்படியாக அவரை நோக்கி பார்ப்போம். அவரிடத்துல எல்லாவற்றையும் விண்ணப்பங்களை அவரிடத்துல வைப்போம். எல்லா காரியங்களையும் கர்த்தர் நமக்கு வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் ஐயா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்து வழி நடத்துங்க. எல்லா விதத்திலும் உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம் இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.